Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை, துஷ்டனை கண்டால் தூர விலகு. குருகுலத்தில் படித்து கொண்டிருந்த காலத்தில் தர்மர் ஒரு முறை ஒரு தெரு வழியே நடந்து சென்று கொண்டிருந்தார். துரியோதனன் அந்த பக்கமாக தேரில் வந்தான். தர்மர் நடந்து செல்வதை பார்த்து துரியோதனனுக்கு ரொம்ப ஆச்சரியம். அரச குலத்தின் ஏன் தெருவில் நடக்க வேண்டும்? இது பற்றி அவன் தர்மரிடமே கேட்டும் விட்டான். அண்ணா, நம்மை போன்றவர்கள் தெருவில் நடக்கலாமா? நம்மை பெற்றவர்கள் ஆளுக்கு ஒரு தேர் தந்தும் நீ நடந்து செல்கிறாயே, இதில் ஏதேனும் விசேஷம் உண்டா அப்படின்னு கேட்டான் துரியோதனன். தர்மர் அவன்கிட்ட, தம்பி, நாடாளப் போகிறவனுக்கு ஊர் நிலைமை தெளிவாக தெரிய வேண்டும். தேரில் போனால் வேகமாக போய்விடுவோம். ஒவ்வொரு தெருவாக நடந்தால்தான் நமது நாட்டின் நிலைமையை, மக்கள் நிலைமையை அறிந்து கொள்ள முடியும் என்றதும் துரியோதனனுக்கு உள்ளூர ஒரு பொறாமை எழுந்தது. நாடாளப் போவது நான் அல்லவா? அப்படி பார்த்தால் நான் அல்லவா நடந்து செல்ல வேண்டும்? இவன் ஏன் நடக்கிறான் என்று துரியோதனன் நினைத்து கொண்டான். தர்மரை பார்த்து, சரி சரி, இவனைப் போலவே நாமும் நடப்போம் என தேரில் இருந்து குதித்தான். மனதிற்குள் குதர்க்கம் இருந்தாலும் அண்ணனுடன் சேர்ந்து நல்லவன் போலவே நடந்தான். அண்ணன் கவனித்த விஷயங்களை எல்லாம் இவனும் கவனித்து பார்த்தான். ஓரிடத்தில் ஒரு ஆட்டிறைச்சி கடை இருந்தது. கடைக்காரன் ஒரு ஆட்டை அறுத்து தொங்க விட்டு கொண்டிருந்தான். தர்மருக்கு அதை பார்க்கவே மிகவும் கஷ்டமாக இருந்தது. ச்ச, இவனெல்லாம் ஒரு மனுஷனா? இவனது காலில் ஒரு முள் குத்தினால் ஆவென அலறுவான். ஆனால் இந்த ஆட்டின் கழுத்தை கத்தியை கொண்டு கரகரவென நறுக்குகிறான். ஐயோ, அதன் அவலக்குரல் இவனது காதுகளில் விழத்தானே செய்கிறது. இரக்கம் என்பதே இவன் இதயத்தில் இல்லையா என்று அவனை மனதிற்குள் திட்டியபடியே நடந்தார் தர்மர். அப்போது அந்த கடைக்காரன் இரண்டு இறைச்சி துண்டுகளை எடுத்தான். தன் கடையின் கூரையில் விட்டெறிந்தான். தேவையற்ற எலும்புகளை அள்ளினான். தெருவில் நின்ற நாய்களுக்கு வீசி எறிந்தான். அது மகிழ்ச்சியோடு சாப்பிட்டது. கூரையில் எறிந்த துண்டுகளை ஏராளமான காக்கைகள் வந்து கொத்தி தின்றன. ஐயோ, தவறு செய்து விட்டோமே. இவனது தொழில் ஆடு அறுப்பது என்றாலும் மிருகங்களின் மீது இவன் இரக்கம் இல்லாதவன் அல்ல. காகங்களுக்கும் நாய்களுக்கும் உணவிட்டதன் மூலம் இதற்குரிய பிராயச்சித்தத்தை தேடிக்கொள்வதோடு தர்மத்தையும் பாதுகாக்கிறான். அப்படியென்றால் இவனை பற்றிய தப்பான அபிப்பிராயம் என் மனதில் ஏன் ஏற்பட்டது? நான் கெட்டவனையும் கூட நல்லவனாக பார்ப்பவனாயிற்றே என்று சிந்தித்தபடியே வீடு சென்றான். நிஜத்தில் நடந்தது என்ன தெரியுமா? இவர் தனியாக நடந்து போயிருந்தால் இப்படிப்பட்ட எண்ணமே வந்திருக்காது. ஆனால் துரியோதனன் கூட வந்ததனால் அவனது கெட்ட குணம் காற்றில் பரவி தர்மரையும் பாதித்து விட்டது. இதனால் தான் துஷ்டனை கண்டால் தூர விலகு என்றார்கள். துஷ்டனால் நமக்கு ஆபத்து வருகிறதோ இல்லையோ, அவர்களின் காற்றுப்பட்டால் நம் குணமும் மாறும். மிருக நிலைக்கு சற்று நேரமாவது நமது எண்ணங்கள் மாறிவிடுமாம். அதனால்தான் இப்படி ஒரு பழமொழி வந்தது, துஷ்டனை கண்டால் தூர விலகு என்று.
இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.